ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு காட்டில் காட்டு நாய் ஒன்று சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறுத்தை புலி தன்னை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்ததை அந்த காட்டு நாய் பார்த்தது. நாயை பிடித்து தின்ன வேண்டும் என்பதுதான் சிறுத்தை புலியின் நோக்கம். எப்படி அதனிடம் இருந்து தப்பி செல்வது என்பது காட்டு நாயின் கவலை. ஓடிச் செல்வதால் பயனில்லை. ஏனென்றால் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் சிறுத்தை புலியின் அளவுக்கு காட்டு நாயால் வேகமாக ஓட முடியாது. எனவே காட்டு நாய் உடனே மிக வேகமாக யோசிக்கத் தொடங்கியது. அருகில் சில எலும்புகள் கிடைத்தன. அவற்றை பார்த்ததும் உடனே அந்த காட்டு நாய்க்கு ஒரு யோசனை வந்தது. சிறுத்தை புலியின் பக்கம் தன் முதுகை திருப்பிக் கொண்டு கீழே குனிந்து அந்த எலும்புகளை மென்று தின்பது போல் கடிக்க ஆரம்பித்தது. சிறுத்தை புலி அருகில் போய் அதன் மீது பாய்வதற்கு தயாரானது. அப்போது காட்டு நாய் உரத்த குரலில் சொன்னது.
ஆஹா, இப்போதான் நான் தின்று முடித்த சிறுத்தை புலி மிகவும் சுவையாக இருந்ததே. அக்கம் பக்கத்தில் வேறு சிறுத்தை புலி கிடைக்குமா என்று தேடி பார்க்க வேண்டியதுதான்.
இதை கேட்டதும் பயந்து போய் சிறுத்தை புலி அப்படியே அதிர்ச்சியாகி சிலை போல் நின்றுவிட்டது.
ஐயையோ, இந்த காட்டு நாய் சிறுத்தை புலிகளையே கொன்று தின்று விட்டதா? அப்படியானால் எவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருக்கும் இந்த காட்டு நாய்? இது கண்ணில் மாட்டாம தப்பித்து விட வேண்டும்
என்று நினைத்து சத்தம் போடாமல் பின்னோக்கி சென்று அந்த சிறுத்தை புலி புதருக்குள் ஓடிப்போய் மறைந்து விட்டது. அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்து இருந்த ஒரு குரங்கு நடந்ததையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தது. தனக்கு தெரிந்த தகவலை சிறுத்தை புலியிடம் சொல்லிவிட்டு புலியோடு பேரம் பேசி தனக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம் என்று அந்த குரங்கு நினைத்தது. எனவே சிறுத்தை புலியின் பின்தொடர்ந்து அந்த குரங்கு வேகமாக ஓடிச் சென்றது. காட்டு நாயும் இதை கவனித்தது. ஏதோ சதி நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டது. குரங்கு சிறுத்தை புலியிடம் சென்று காட்டு நாய் சிறுத்தை புலியை எப்படி ஏமாற்றியது என்ற முழு விவரத்தையும் சொன்னது. சிறுத்தை புலிக்கு தாங்க முடியாத கோபமும் ஆத்திரமும் வந்தது.
அந்த காட்டு நாய் என்னையே ஏமாற்றிடலாம் என்று நினைக்கிறதா? அதற்கு மறக்க முடியாத பாடத்தை கற்றுக் கொடுக்கிறேன். இந்த காட்டில் யார் யாரை கொன்று தின்பவர் என்பதை காட்டுகிறேன். குரங்கே வா, என் முதுகில் ஏறி உட்காரு. இரண்டு பேரும் அந்த காட்டு நாயை பிடித்து சாப்பிடலாம்.
குரங்கும் சிறுத்தை புலியின் முதுகில் ஏறி உட்கார்ந்து இரண்டும் நாயை நோக்கி சென்றன. சிறுத்தையும் குரங்கும் சேர்ந்து வருவதை காட்டு நாய் பார்த்தது.
இந்த திருட்டு குரங்கு என்னை இப்படி ஆபத்தில் மாட்டிவிட்டதே, இப்போது என்ன செய்வது?
ஆனால் அதற்காக அந்த காட்டு நாய் பயந்து ஓடவில்லை. அந்த சிறுத்தையும் குரங்கையும் பார்க்காத மாதிரி நடித்து அவர்களுக்கு தன் முதுகை காட்டிக்கொண்டு தரையில் அமர்ந்தது. அவர்கள் அருகில் நெருங்கியதும் அந்த காட்டு நாய் கத்தி கூச்சலோடு சொன்னது.
ச்சே ச்சே, அந்த திருட்டு குரங்கு எங்கே போய் தொலைஞ்சிடுச்சு? அதை நம்பவே கூடாது. நான் இன்னொரு சிறுத்தை புலியை சாப்பிடுவதற்கு கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி அரை மணி நேரம் மேல் ஆகிவிட்டது. இன்னும் அந்த குரங்கை காணுமே.
காட்டு நாய் சொன்னதை கேட்ட சிறுத்தை புலி தன் கோபம் முழுவதையும் குரங்கின் மீது திருப்பியது. அதனை கடித்து குதறி கொன்றுவிட்டது. நாயை பார்த்து பயந்து ஓடிவிட்டது. நீதி: புத்திசாலித்தனமும் சமயோசிதமான சிந்தனையும் பலத்தை விட மேலானது. மற்றவர்களை ஏமாற்றி தனது நலனுக்காக சதித்திட்டம் தீட்டுபவர்கள் இறுதியில் தாங்கள் செயலின் விளைவை அனுபவிக்க நேரிடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Toonstory-Tamil. நீங்கள் நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் பட் சப்ஸ்கிரைபே பண்ணல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக இருக்குது.